எதை கேட்டாலும் கையெழுத்து போட மாட்டேன் என்கிறான் ஒரு ஆளுநர். ஆளை பார்த்தால் எய்ட்ஸ் வந்தவனை மாதிரி இருக்கிறான். அவன் செய்கிற சேட்டைக்கு ஒரு அடையாளம் இல்லை, ஒரு அளவு இல்லை. பல்கலைக்கழகத்திற்கு ஒரு யூஜிசி இருந்து துணைவேந்தர் தேர்வுக்குழுவில் இடம்பெற வேண்டும் என்று உத்தரவு போடுகிறார். கவர்னர் என்பவன் கண்காணி. முதலமைச்சர் அவனை தபால்காரர் என்று சொல்லிவிட்டார். தாண்டி குதிக்கிறாள் தரைகுலுங்க நடக்கிற தாடகை தமிழிசை. முதலமைச்சர் தபால்காரன் என்றுதான் சொன்னார். ஆத்திரம் வருகிறது. நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், அவன் தரகன், தபால்காரன் அல்ல. நீ கண்காணி மட்டும்தான். நீ கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, I know. நீ இந்த அரசாங்கத்தை கண்காணிக்க வேண்டியவன். கட்டளை இடுவதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. நாங்கள் போடுகிற சோறை தின்றுவிட்டு போக வேண்டிய புறம்போக்கு நீ. நீ இறக்குமதி செய்யப்பட்டவன். உன்னை ஏற்றுமதி செய்வதற்கு நாள் குறித்து விட்டோம். எச்சரிக்கையாக இரு.